ஏன் இப்போது Gary Anandasangaree பழங்குடியின அமைச்சராகவும் இருந்தவர், அதன் பின்னர் நீதி அமைச்சராகவும் இருந்தவர், சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் பொறுப்போடு இருந்தவர். இவ்வாறு இருந்தவரையெல்லாம் அன்றைய காலப்பகுதியிலே குறித்த ஊடகம் விமர்சிக்கவில்லை, குறித்த காலப்பகுதியில் யாரும் விமர்சிக்கவில்லை. ஏன் இப்போது இலக்கு வைக்கப்படுகிறார் என்றால், Gary Anandasangaree-யை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சராக அவர் இப்போது இருக்கின்றார், சிரேஷ்ட அமைச்சராக இருக்கின்றார். Gary Anandasangaree-யின் முகமாகவும் Gary Anandasangaree-யின் சார்பாகவும் இன்று கனடாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு செல்வாக்கு இருக்கின்றது. இவரின் செல்வாக்கை வீழ்ச்சியடைய செய்வதில் பெரும் சதியொன்று அங்கு நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் ஒரு இலங்கையராக இருப்பதனால் அது இன்னும் அதிக அளவில் அங்கு ஈடுபடுத்தப்படுகின்றது. இலங்கையர் ஒருவர் அதி உச்சம் தொட்டிருக்கின்றார். Canada என்பதை விட உலக வரலாற்றிலே இலங்கையர் ஒருவர் மிகவும் உச்சமான ஒரு அமைச்சராகவும் உச்சமான நிலையில் இருப்பது இது முதல் முறை என்றுதான் இப்போது ஊடக பரப்பில் பேசப்படுகின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது இந்த விவகாரம் யார் யாருக்கு தலையிடியாக மாறும், யார் யாருக்கு இது பெரும் தொந்தரவாக மாறும் என்று தேடுகின்ற போதுதான் Gary Anandasangaree-யின் அரசியலில் ஸ்திரத்தன்மை அடைவது என்பது கனடாவின் அரசியலில் பெரும் பின்னடைவுகளை பலருக்கு ஏற்படுத்தும் என்று அங்கிருக்கக்கூடியவர்கள் அறிந்ததன் விளைவாக குறித்த ஊடகம் Gary Anandasangaree-யை வீழ்த்துவதற்கு அல்லது Gary Anandasangaree-க்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பதற்கு முற்பட்டு சில விடயங்களை அவர்கள் முன்னகர்த்துகிறார்கள். Gary Anandasangaree விவகாரம் தொடர்பில் குறித்த விசாரணைகளையும் அங்கிருக்கக்கூடிய புலனாய்வு துறையினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட கனடாவில் இருக்கக்கூடிய அமைச்சரவையும் தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய MarkCarney அவர்களும் திடமான நம்பிக்கையோடும் ஒரு திடமான கருத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள்.